புரட்சி தலைவி அம்மா அவர்களால் விரிவாக்கப்பட்ட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்ற பேர் இயக்கத்தை அடுத்தபடியாக யார் வழிநடத்தி கொண்டு செல்லப் போகிறார்கள், அதன் பொதுச் செயலாளர் யார், இவராக இருக்குமோ அவராக இருக்குமோ என்று பல்வேறு ஊடகங்களிலும் பல்வேறு செய்திகள் பரவி கொண்டிருக்கின்றது. அதில் திருமதி சசிகலா நடராஜன் அவர்கள் வரலாம் என்று வரவேண்டும் வரவேண்டும் என்று கட்சியினர் போய் அவர்களது வீட்டில் அவர்கள் வீட்டில் சென்று அவர்களிடம் தயவு செய்து நீங்கள் வாருங்கள் என்று கெஞ்சுவது போல டிவியில எல்லாம் நம்ம ப்ரோக்ராம் பார்க்கிறோம். முதல் என்னுடைய கேள்வி, வேதா நிலையத்தில் சசிகலா நடராஜன் அவர்களுக்கு அங்கே என்ன வேலை என்று எனக்கு தெரியவில்லை. ஏனென்றால் மாண்புமிகு மறைந்த முன்னாள் முதலமைச்சர் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் உயிரோடு இருக்கும் பொழுது அவருக்கு அவங்க அசிஸ்ட் பண்ணாங்க, இருந்தாங்க, ஓகே, that's it. அவர்களுக்கு ஏதேனும் உயில் எழுதி வைக்கப்பட்டதா, இல்ல வில் ஏதாவது எழுதி வச்சிருக்காங்களா? அந்த வீட்டில் இருந்து அவர்கள் நடந்து பேசுவது போல தொலைக்காட்சியில் நான் பார்த்ததனால் மக்கள் அப்படி நினைப்பதாக நான் உணர்கிறேன். அங்கு அவர் இன்னும் இருப்பதற்கான காரணம் என்ன என்று எனக்கு தெரியவில்லை. இப்படி மக்களும் நினைக்கிறார்கள். அதே போல அடுத்தபடியாக அம்மா அவர்களை எடுத்துக்கொண்டோமேயானால் நிச்சயமாக திருமதி சசிகலா நடராஜன் அவர்கள் அரசியலுக்கு வருவதை அம்மா விரும்பவே இல்லை. அப்படி விரும்பி இருந்தால் அவருக்கு ஒரு கவுன்சிலர் சீட்டு கொடுத்திருக்கலாம், ஒரு கட்சி பதவி கொடுத்திருந்திருக்கலாம், ஒரு எம்எல்ஏ சீட்டு கொடுத்திருந்திருக்கலாம், ஒரு அரசியல் அனுபவத்தை அவர்கள் ஊட்டி இருந்திருக்கலாம். அவர் அவருக்கு விருப்பப்படவே இல்லை என்பதற்கு இதுதான் சான்று. அப்படி இருக்கும்போது தன் குடும்பம் தன் குடும்பத்தால் அவர்கள் இவ்வளவு நாள் பாதுகாக்கப்பட்டது போன்று அவர்கள் இறந்த தினம் ஒரு காட்சி ஏன் வடிவமைக்கப்பட்டது என்று எனக்கு தெரியவில்லை. ஏன்னா அவங்க இறந்து இருக்காங்க, அவங்களோட சடலம் இருக்கும், சுத்தி அவங்களுடைய திருமதி சசிகலா நடராஜன் அவர்களது குடும்பம் நிற்கிறது. என்ன புரோட்டோகால் என்று தெரியவில்லை. முதல் முதலாக அம்மா அம்மா அப்படிங்கும்போது ஒரு பெண் வந்து தமிழ்நாட்டுல வந்திருக்காங்கிறப்ப மக்கள் ரொம்ப சந்தோஷமா அவங்கள வரவேற்றாங்க. நைன்டீன் நைன்டி ஒன்ல. நைன்டி ஃபைவ்ல என்ன நடந்துச்சு? நைன்டி ஃபைவ்ல திரு சுதாகரன் அவர்களுடைய மேரேஜ் வந்து படாடோபமாக செய்து, வளர்ப்பு மகன் என்று சொல்லிக்கொண்டு படாடோபமாக அதை செய்ததனால அந்த குடும்பத்தினால்தான் அம்மாவுக்கே ஒரு சிறிய ஒரு களங்கம் வந்ததாக நான் நினைக்கிறேன், மக்களும் நினைக்கிறார்கள். இரண்டாயிரத்தி பதினொன்றில் என்ன நடந்தது? சசிகலா நடராஜன் அவர்களை அம்மா வீட்டை விட்டு வெளியே அனுப்புறாங்க. என்ன சொல்லி அனுப்புறாங்க? சதி செஞ்சாங்க, துரோகம் பண்ணாங்க, ஆட்சியை கவுக்க பார்த்தாங்க, என்ன கொல்ல பார்த்தது அந்த குடும்பம். இதெல்லாம் அம்மாவுடைய வார்த்தைகள். அண்ணா திமுக தொண்டன் ஒவ்வொருத்தருக்கும் உள்ளத்திலிருந்து குமுற வேண்டிய வார்த்தைகள். இப்ப ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாறில் தனது கணவனை, தன்னுடைய கணவரை, தன்னுடைய குடும்பத்தினரை இப்படி இப்படியெல்லாம் செய்து விட்டாரே என்ற பழி வாங்கும் நோக்கத்தில் ரெண்டாயிரத்தி பதினாறில் இப்படி ஒரு நாடகம் நடங்க நடந்தேறியதா என்று மக்கள் நினைக்கிறார்கள். இப்படி இருக்குமோ என்று மக்கள் இப்படி மறு அம்மா தானே சதி செஞ்சாங்கன்னு சொன்னாங்க, அந்த அந்த கோபத்துல மறுபடியும் அதற்கான சந்தர்ப்ப சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து மறுபடியும் இப்படி செய்யப்பட்டதா என்று மக்கள் நினைக்கிறார்கள். அப்ப அவங்களை வெளியே அனுப்பும் போது திருமதி சசிகலா நடராஜன் சொன்ன வார்த்தைகள் என்ன?
ஆமா, என் குடும்பத்துல உள்ளவங்க சதி பண்ணாங்க, ஒத்துக்கிட்டாங்க. இது நான் சொல்லல, அம்மா சொல்லல, இது அவங்க ஓன் வெர்ஷன். அது திருமதி சசிகலா நடராஜன் என் குடும்பத்துல உள்ளவங்க எல்லாம் துரோகிகள்மா, இப்பதான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். எஸ், அவங்க வந்து துரோகம் உங்களுக்கு பண்ணிருக்காங்க, சதி செஞ்சிருக்காங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அப்ப சதி சொன்னாங்க செஞ்சாங்கன்னு சொல்லி சொன்னவங்களை எதுக்கு நீங்க அம்மாவை சுத்தி நிறுத்தி வச்சிருக்கீங்க? இறந்த அன்னைக்கு அம்மா ஏத்துக்கிட்டாங்களா? இப்ப வரைக்கும் அம்மா உயிரோட இருக்கிற வரைக்கும் அவங்களாம் உள்ள வர முடிஞ்சுதா? இப்ப மட்டும் எப்படி ஏத்துக்க முடிஞ்சுது? சுத்தி எப்படி நிக்க வச்சீங்க? இதெல்லாம் மக்களுக்கு பெரிய கேள்வியாக இருக்கிறது. அம்மாவுடைய சாவிலேயே மர்மம் இருக்கிறது என்று மக்கள் நினைக்கிறார்கள். இன்னும் எப்படி இந்த சாவு நடந்தது? முத நாள் வெறும் டீஹைட்ரேஷன் ஃபீவர்னு அட்மிட் பண்ணாங்க. ஏன் என்ன நடந்து அட்மிட் பண்ணாங்கிறதே முதல் கேள்வி. என்ன சாப்பாடு அவங்களுக்கு கொடுக்கப்பட்டதுங்கிற ரெண்டாவது கேள்வி. அறிக்கைகள்லாம் ஏன் மாத்தி மாத்தி இன்கன்சிஸ்டன்டா வந்ததோ அப்படின்னு ஒரு டவுட் மக்களுக்கு இருக்கு. என்ன நடந்துச்சு? ஏன் திருமதி சசிகலா நடராஜன் அவர்களை தவிர வேறு யாரும் அனுமதிக்கப்படவில்லை? சோ என்னுடைய கேள்வி, இந்த சாவில் மர்மம் இருக்கிறது. ஒரு பெண் வந்து உழைச்சி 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 இந்த கட்சியை உருவாக்கி இந்த கட்சிக்காக தியாகம் பண்ணி உழைச்சி உருவாக்குனத யாரோ ஒருத்தர் வந்து அப்படியே எடுத்துட்டு போகணும்னு நினைக்கிறாங்கன்னு மக்கள் ஃபீல் பண்றாங்க. சோ பொதுச் செயலாளர் எலெக்ஷன், இந்த பொதுச் செயலாளர் எலெக்ஷன் வந்து நியாயமான முறையில் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். இந்த சேகர் ரெட்டின்னு ஒருத்தர் வீட்டுல ஒரு ரைடு நடந்திருக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, ஐடி ரைடு நடந்திருக்கு. அங்க உள்ள பணம் எல்லாம் யாரோட பணம்? இது எல்லாவற்றையும் நான் வெளியே கொண்டு வருவேன். அம்மாவின் சாவில் அம்மாவின் சாவில் மர்மம் இருக்கிறது, ஜுடிஷியல் என்கொயரி தேவை என்று நிச்சயமாக வழக்கு தொடர்வேன். ஒவ்வொன்றும் இருக்கு, அடுத்தடுத்து விடவே முடியாது இதை.